ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தீபாவளி ஸ்வீட் ரெசிபி தான். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வேக வச்சிடலாம். இப்போ நம்ம இது இப்போ நல்லா நமக்கு வெந்தாச்சு. வெந்ததுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து எடுக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் இருந்து இந்த பேஸ்டெல்லாம் எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை கரைச்சி எடுக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கால் கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ சேர்த்து தான் நம்ம இதை கரைச்சி எடுக்க போகிறோம். இதை கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிண்டணும். இப்போ நம்ம அடுப்பில் வைக்கலை இன்னும். இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிட்டோம். வச்சு இதை கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்க போகிறோம். நெய் போட்டு கிண்டுனா டக்குன்னு நமக்கு வந்து அடி பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக நெய் போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டியாச்சு. கிண்டி எடுக்கும்போது பாசிப்பருப்போட பச்சை வாசனை நமக்கு போயிடும். இந்த டைமில் வந்து ஒரு கப் பச்சரிசி மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டும்போது நமக்கு இந்த மாதிரி பதம் கிடைக்கும் பாருங்கள். திரும்பவும் நம்ம கொஞ்சமாக நெய் போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டும்போது இப்போ நமக்கு சரியான பதத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த டைமில் வந்து இதுக்கு தேவையான ஜீரா வந்து ரெடி பண்ண போகிறோம். ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் வந்து சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரை எடுத்துட்டு ஒரு கப் தண்ணி விட்டு இதை வந்து பிசு பிசுப்பு தன்மை தான் நமக்கு தேவை. குலோப் ஜாமுக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்ததுமே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வாசனைக்கு வந்து கொஞ்சமாக ஏலக்காய் வந்து சீடு தான் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா வாசனையாக ஜீராவும் ரெடி ஆயாச்சு. மாவும் நமக்கு நல்லா ஆறியாச்சு பாருங்கள். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்தாலே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. இதை விட கொஞ்சம் கிராண்டாக தெரிகிறதுக்காக நம்ம வந்து ஒரு டூத் குச்சி எடுத்து இதை வந்து சின்ன சின்ன கோடாக போட்டுக்க போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக போட்டோம் அப்படின்னா வந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஆசை வரும் பாருங்கள். அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த ஸ்வீட்டை வந்து அழகுபடுத்திக்கோங்க. அப்போ நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு மாவு எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நிதானமாக தான் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். மொத்தமாக நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து இது வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு மூணு நாலு பீஸ் போட்டு தான் நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம் பாருங்கள். போட்டுட்டு பொன்னிறமாக வந்ததும் நம்ம வந்து எடுத்துடலாம். இதை எடுத்து நமக்கு வந்து ஜீரா வந்து லைட்டாக சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கிற இந்த ஜீராவில் போட்டு நம்ம இதை ஒரு பத்தில் இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சுன்னா நமக்கு சூப்பராக வந்து ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை என்ன நம்ம பிளேட்டிங் பண்ணி பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குலோப் ஜாம் சாப்பிட்றது மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகும் பாருங்கள். அந்த அளவுக்கு செய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.